அண்ணாமலையின் தனிப்பட்ட சிறப்புகள். லிங்கோத்பவர் லிங்கா உத்பவா சோகஸ்மேலி அண்ணாமலையார் கருவறையின் பின்புறம் உள்ள சுவரில் லிங்கோத்பவர் வடிவம் செதுக்கப்பட்டுள்ளது. இது பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் முடிவில்லாத சோதி பிழம்பாக சிவபெருமான் காட்சியளித்த புராணக் கதையை விளக்குகிறது. அம்மன் உண்ணாமுலையம்மன் சோகஸ்மேலி இங்குள்ள அம்மன் ஈசன் மலையாக நின்று அருள்பாலித்ததால் உணவு உண்ணாமல் தவக்கோலத்தில் இருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. எனவே இவர் உண்ணாமுலையம்மன் அபிதுகுசாம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். அர்த்தநாரீஸ்வரர் தோன்றிய இடம். சிவபெருமான் தன் உடலின் ஒரு பாதியை சக்திக்கு அளித்து அர்த்தநாரீஸ்வராக இங்குதான் தோன்றினார் என்று நம்பப்படுகிறது. கிரிவலத்தின் மகத்துவம். திருவண்ணாமலையின் வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அதன் கிரிவலம், மலையைச் சுற்றி வருதல் ஆகும். சுற்றுப்பாதை. மலையைச் சுற்றியுள்ள பாதையின் மொத்த தூரம் சுமார் பதினான்கு கிலோமீட்டர்கள் ஆகும். முக்கியத்துவம். மலையே சிவபெருமானாக கருதப்படுவதால் இந்த மலையைச் சுற்றி வருவதை பக்தர்கள் சிவபெருமானை வலம் வருவதாகவே கருதுகின்றனர். இது ஒரு தவமாக போற்றப்படுகிறது. நாள். ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி முழு நிலவு நாளில் கிரிவலம் செல்வது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. பௌர்ணமி அன்று பல இலட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வர். அஷ்டலிங்கங்கள். கிரிவலப் பாதையில் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகிய எட்டு திசைகளின் அதிபதிகளான அஷ்ட தேவர்களால் நிறுவப்பட்ட எட்டு சிவலிங்கங்கள்.